இறைவன் தூதாக வந்தீர், இதமான போதம் தந்தீர்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ லக்கி சில்க் எங்கேருந்து பார்க்க போகிறோம். இதான் நம்ம கோணியம்மன் கோயில், டவுன் ஹாலில் மெயினான ஒரு கோயில்னு சொல்லலாம். இது பார்த்தீங்கன்னா மணிக்கூண்டு தெரியுது பாருங்கள், அதுதான் சென்டர் பாயிண்ட் உங்களுக்கு. நம்ம கோயம்புத்தூர்லேயே வந்து சென்டர் சென்டர் பாயிண்ட்டு. இந்த மணிக்கூண்டுக்கு ஆப்போசிட் தான் நம்ம ஷாப் இருக்குது. ஜஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா, நீங்கள் ரயில்வே ஸ்டேஷன் வர ரூட்லேருந்து பார்த்தீங்கன்னா மணிக்கூண்டுக்கு லெஃப்ட் சைடில் இந்த கட்டு வரும். ரெண்டு பக்கம் டாப்ஸ் கடையாக போட்டிருப்பாங்க, இதான் அடையாளம். இது உள்ள நேராக அப்படியே வந்தீங்கன்னா இங்கே கோட்டை ஈஸ்வரன் கோயிலும் இருக்கும் பாருங்கள். நான் ஸ்ட்ரைட்டாக காமிக்கிறேன் பாருங்கள் உங்களுக்கு. நேராக வரணும், வேறு ஈஸியான ரூட்டு தான் நம்ம ஷாப்புக்கு வர்றதுக்கு. இங்கே பாருங்கள் எவ்வளோ ஈஸியாக வரோம் பாருங்கள். ஸ்ட்ரைட்டு தான், நீங்கள் எங்கேயுமே திரும்ப வேண்டியதில்லை, நேராக அப்படியே வந்துகிட்டே இருக்கலாம். இங்கே பாருங்கள், நான் காமிக்கிறேன் பாருங்கள். ஃபுல்லாமே உங்களுக்கு வந்து ஸ்ட்ரைட் ரோடு தான், எதுவுமே நீங்கள் கட்டில் திரும்ப வேண்டிய அவசியமே கிடையாது. நான் சொல்கிற இடத்துல மட்டும் நீங்கள் திரும்பினா போதும். அப்படியே நேராக வந்துக்கிட்டே இருக்கணும். இதில் கிட்டத்தட்ட ஒரு அஞ்சாவது லெஃப்ட்டு தான் நம்ம திரும்ப போகிறோம். அந்த அஞ்சாவது லெஃப்ட்டு வரப்போகுது. இங்கே பாருங்கள், இந்த ரெட் கலர் போர்டு இருக்குது பார்த்தீங்களா, ஆபிதா ஹோட்டல் ஹாஜியார் ஹோட்டல்னு இருக்கும். இந்த எல்லோ கலர் போர்டு ஹாஜியார்னு போட்டிருக்கோம். அந்த கட்டில் ஆப்போசிட்டில் திரும்பணும். இங்கே பாருங்கள், இதான் நம்ம அந்த ரெட் கலர் போர்டு தெரியுதா உங்களுக்கு? அதுதான் நம்ம லக்கி சில்க் கடை. இதான் ஹாஜியார் ஹோட்டல். இந்த கட்டில் தான் திரும்பணும். இங்கே பாருங்கள், அதுதான் நம்ம கடை வந்துருச்சு பாருங்கள். லக்கி சில்க்ஸ் போட்டு பார்த்தீங்களா, லக்கி சில்க் அண்ட் புர்கா, இதுதான் நம்ம shop. Welcome back to our channel. நம்ம ஷாப்போட நேம் வந்து ஆல்ரெடி உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும் friends, Lucky Silk. Lucky Silk தான். லக்கி சில்க் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர்ல தான் லொக்கேட்டாக இருக்குது. கோயம்புத்தூர்ல வந்து உட்கடத்துக்கும் டவுன் ஹாலுக்கு சென்டரில் தான் நம்ம ஷாப் லொக்கேட்டாக இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் நம்ம ஷாப்புக்கு நேரடியாக வந்து பர்ச்சேஸ் பண்ண ஆசைப்பட்டீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் கோயம்புத்தூர் வந்துட்டு எனக்கு ஒரு கால் மட்டும் பண்ணுங்கள், அவ்வளோதான். அது போக நம்மளோட அட்ரஸ் வந்து டிஸ்கிரிப்ஷன்லையும் போட்டிருக்கேன். அது போக வீடியோக்கு முன்னாடியே நான் போட்டிருக்கேன். ஈஸியான அட்ரஸ் தான். டவுன் ஹால் வந்துட்டு மணிக்கூண்டு எங்கன்னு கேட்டிங்கன்னா எல்லாத்துக்குமே தெரியும். அது வீடியோவில் உங்களுக்கு போட்டிருக்கேன். மணிக்கூண்டுலேருந்து ஜஸ்ட் ஆப்போசிட் கட்டில் நேராக உள்ளே வந்தீங்கன்னா அஞ்சாவது ரோடு திரும்ப நம்ம ஷாப் இருக்கும். எந்த செம ஈஸி நம்ம ஷாப்புக்கு வர்றதுக்கு. பஜார்லேருந்து பக்கத்தில் ஒரு ஹாஃப் கிலோமீட்டர் தான் டிஸ்டன்ஸ் இருக்கும். கண்டிப்பாக நம்ம ஷாப்புக்கு வாங்க. ஆடி மாதம்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வேற லெவல் டிசைன் போட்டுட்டு இருப்பேன். நீங்கள் நம்ம ஆன்லைனில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், என்னடா இவ்வளோ ரேட்டு சீப்பாக போடுறீங்க, இவங்கெல்லாம் என்ன பண்ணுறாங்க, எப்படி கொடுக்க முடியுது, இதெல்லாமே உங்கள் கேள்வி இருக்கும். நாங்கள் கொடுத்துக்கிறது எல்லாமே சிங்கிள் சிங்கிள் மட்டும் தான் கொடுக்குறோம். அது போக நம்ம கடையில் வந்து பார்த்தீங்கன்னா சொந்த கடை, சோலார் லைட்டு, எந்த செலவுமே கிடையாது. சேல்ஸ்மேன் கூட எல்லாம் நம்ம ரிலேஷன் தான். எந்த செலவுமே இல்லாதனால ஒரே காரணத்தினால மட்டும்தான் எனக்கு அந்த அளவுக்கு ரேட் கொடுக்க முடியுது. அதுதான் முதல் ரீசன், வேறு எந்த ரீசனுமே கிடையாது. என்னால் எவ்வளோ கிடைச்சாலும் ஐம்பது ரூபா கிடைச்சாலும் என்னால் ஐம்பது ரூபா ஒரு சேரீ கிடைச்சாலும் கண்டிப்பாக என்னால் அந்த சேரீ கொடுக்க முடியும். அந்த ஐம்பது ரூபாயும் எனக்கு தான், வேறு எதுக்குமே போகாது. ஆனால் கடை வீதியில் அப்படி கிடையாது. ஐம்பது ரூபா கிடைச்சதுன்னா அவனால் ஒன்றுமே பண்ண முடியாது. எல்லாத்தையும் ஷேர் பண்ணி கொடுக்க உங்களுக்கு கட்டுப்படியாகாது. இதுதான் ரீசன், வேறு எந்த ரீசனும் கிடையாது. சரி வாங்க வீடியோவில் பார்க்கலாம். இன்றைக்கி நம்ம பார்க்குற சேரீ வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து இம்போர்ட்டட் ஜார்ஜெட், சிஃபானு, கிரேப் எல்லாமே ஒன் நைன்டி ஃபைவ் சாரி. நிறைய பேர் திருப்பி போடுங்க போடுங்கன்றாங்க, அதான் உங்களுக்கு போட போகிறேன். வெறும் நூற்றி தொண்ணூறு ரூபா போட்டு தரேன். இப்போ நான் திருப்பி சொல்கிறேன், மூணு சாரி எடுத்தீங்கன்னா அறுபது ரூபா ஷிப்பிங் வரும். மூணுக்கு மேலே அதிகமாக எடுத்தீங்கன்னா ஷிப்பிங் வந்து எண்பது ரூபா. அது போக வந்து இன்னும் அதிகமாக எடுத்தீங்கன்னா நூறுரூவா வரையும் ஷிப்பிங் வரும். எனக்கு ப்ராஃபிட் ரொம்ப லெஸ், அதனால தான் நான் ஷிப்பிங் வாங்குறேன், இல்லாட்டா வாங்க மாட்டேன். வெறும் உங்களுக்கு ஒன் நைன்டி ஃபைவ் சாரி தான் பார்க்க போகிறோம். வாங்க வெளியே போய் ஒரு சாரியாக பார்த்துடலாம். போகலாமா? ம் இந்த ஃபஸ்ட்டு சாரி பாருங்கள். ஒரு அழகான ஒரு ப்ரோசஸ் சாரி தான் நம்ம பார்க்க போகிறோம். செம க்யூட்டான ஒரு அருமையான ஒரு சாரி, கண்டிப்பாக மிஸ் பண்ணிட வேண்டாம். ரொம்ப அழகாக இருக்கும் சாரி. ஒரு லைட் வெயிட்டில் ஒரு நீட்டான டிசைன் கொடுத்துருக்காங்க. செம க்யூட்டான ஒரு சாரி. பாருங்க எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க சாரி. இது வந்து பார்த்தீங்கன்னா ப்ளவுஸு, இது வந்து பார்த்தீங்கன்னா சாரி ஃபுல்லாமே இந்த டிசைன்ஸ் வந்துடும். ரொம்ப அழகான ஒரு க்யூட்டான ஒரு சாரி. ரேட் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் ஒன் நைன்டி ஃபைவ் இந்த ரேஞ்ச் வரும். இப்போ அடுத்தது பாருங்க, இது ஒரு சூப்பராக இருக்கும் டிசைன்ஸு. இங்கே பாருங்க, இந்த ஸ்டஃப் பாருங்க, ஃபுல்லாமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிரேப் சில்க்கு ஈக்குவலாக ஒரு நல்ல கொள்ளு கொள்ளுன்னு கட்ட வேண்டிய ஒரு சூழ்நிலை இருந்துச்சுன்னா உங்களுக்கு தேவைப்படுது அந்த மாதிரி சாரி, அந்த மாதிரி சாரி எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா கண்டிப்பாக இந்த சாரி நீங்கள் புக் பண்ணிக்கலாம்.
பல்லு காமிடா.
இது வெறும் ஒன் நைன்ட்டி ஃபைவ் அந்த ரேஞ்ச் பொறுத்தவரை எல்லாமே வித் ப்ளவுஸோட ஒரு ரேஞ்சில் உள்ள சாரி எல்லாமே. இந்த இது பாருங்க, பட்டர்ஃப்ளை டிசைன் மாதிரி ஒரு அழகான ஒரு பட்டர்ஃப்ளையும் அதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அழகான ஒரு பூ போட்டு அதில் ஒரு பட்டர்ஃப்ளை இருக்கிற மாதிரி ஒரு டிசைன் கொடுத்துருக்காங்க.
ஏம்மா சேமியாவா?
ஃபுல்லாமே உங்களுக்கு வந்து ஷேடோ பிரிண்டில் கொடுத்துருக்காங்க.
வேண்டாம், இந்த மாதிரி வேற ஏதாவது இருக்கா?
எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா வித் ப்ளவுஸோட தான் இந்த சாரி இருக்குது. அதனால வெறும் இந்த ரேட்டுக்கு வந்து கண்டிப்பாக கிடைக்காது. ஜஸ்ட் ஒன் நைன்ட்டி ஃபைவ் அந்த ரேஞ்ச் போட்டு தரேன்.
பாக்ஸோட வச்சுக்கோங்க.
இந்த இது ஒன்று பாருங்க,
ஏன்னா அதெல்லாம்
இது வேண்டாம்.
சூப்பரான ஒரு கலெக்ஷனு.
அது பிளவுஸ் காமி.
இது வேண்டாம்.
இது கிராண்டாக இருக்கும்க்கா.
இந்த இது ஒரு பாருங்க, இது பாருங்க பியூர் ஜார்ஜெட்டு.
பார்டர் லைன்ஸ் போட்டு
இங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு, அருமையான ஒரு கலர். இது அழகான ஒரு மெரூன் கலருக்கு ஒரு ப்ளூ கலர் காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க.
சின்ன பார்டர் வச்சு ரிச்சாக இருக்கும்.
சூப்பராக இருக்கும் கலர் காம்பினேஷன். இங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு, ஃபேண்டாஸ்டிக்கான ஒரு டிசைனு.
ஆனால்
இது வேணாலும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க.
இது கட்டி தானே சொல்றேன், கோல்டன் லைன்
எல்லாமே உங்களுக்கு ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ஒன் நைன்ட்டி ஃபைவ் அந்த ரேஞ்ச் போட்டு தரேன். இந்த இது ஒன்று பாருங்க, டீச்சர்ஸ் காட்டன்,
இதான் ப்ளவுஸ்.
பிளவுஸ் அதான்
ஜோத்பூர் காட்டன் சொன்ன பார்த்தீங்களா, அது இது ஒரு ஒன் நைன்ட்டி ஃபைவ் போட்டு தரேன். இது ரொம்ப சூப்பராக இருக்கும், டெய்லி வேருக்கு ஒரு ரொம்ப அழகான ஒரு சாரி. சரி, அதே மாதிரி நம்ம சாஃப்ட் சில்க்கு பார்த்துடலாம். இங்கே பாருங்க, இது நைன் ஃபிஃப்டி அந்த ரேஞ்ச் விற்றுதுமா. இதில் நான் ரேட் போட்டிருப்பேன் தௌசண்ட் ஃபோர் ஃபிஃப்டி போட்டேன்னா நைன் ஃபிஃப்டி விற்கிறது. ரொம்ப சாஃப்ட்டாக இருக்கும், குவாலிட்டி வேர் பண்ணுறதுக்கு சூப்பராக இருக்கும். சின்ன சின்ன ஃபங்க்ஷனுக்கு நீங்கள் வேர் பண்ணிக்கலாம். வெறும் ஒன் நைன்ட்டி ஃபைவ் அந்த ரேஞ்ச் போட்டுருக்காங்க. பாருங்க எப்படி இருக்கு பாருங்க குவாலிட்டி. நூற்றி தொண்ணூத்தஞ்சு ரூபாய்க்கு இன்றைக்கி ஒன்றுமே கிடைக்காது. சாதாரண ஒரு ஐம்பது ப்ளவுஸ் இருக்கிறதுல இன்றைக்கி டூ ஃபிஃப்டி அந்த ரேஞ்ச் வரும். இது பியூர் சாஃப்ட் சில்க் ஈக்குவலாக இருக்கும். பார்டரு பிளெயின் சாரி. முந்தானி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அழகான ஒரு சீர் முந்தானி வந்துடும்.
நான்
இங்கே பாருங்க, பியூர் சாஃப்ட் சில்க் ஈக்குவலான ஒரு சாரி.
என்ன ப்ரைஸ் சொன்னாரு?
இது உங்களுக்கு ரேட் வந்து பார்த்தீங்கன்னா கலர்ஸ் அவைலபிள் இல்லை, அதனால ஒவ்வொரு கலர் இருக்கனால அந்த ஒன் நைன்ட்டி ஃபைவ் போட்டு தரேன். இந்த இது ஒன்று பாருங்க,
ம் கம்மி பண்ணுவாங்க.
இது ஒரு சில்க் சாரி பாருங்க. இது ரொம்ப சூப்பராக இருக்கும். எல்லாமே வித் ப்ளவுஸ் ஆறு முப்பது மீட்ரு. அதையும் உங்கள்கிட்ட ஓப்பனாக சொல்லிடுறேன். நம்ம ஒன் நைன்ட்டி ஃபைவ் கொடுக்கறனால சீப்பான குவாலிட்டி கொடுக்குறோமோ அந்த மாதிரிலாம் எதுவுமே இருக்காது. இது பாருங்க, ஹேண்ட்லூம் காட்டன், ஜோத்பூர் காட்டனு. இதுவும் பாருங்க, ஃபுல்லாமே போச்சம்பள்ளி டிசைனில் ஒரு அழகான ஒரு சாண்டில் கலர் கொடுத்துருக்காங்க. இது ஒரு ஒன் நைன்ட்டி ஃபைவ் தான் போட்டு தரேன். இங்கே பாருங்க, ஒரு சாதாரண கர்ச்சிப்பு வாங்குற ரேட்டு தான் இன்றைக்கி நம்ம கொடுத்துட்ருக்கோம் சாரி. இந்த இது ஒன்று பாருங்க, இது சூப்பராக இருக்கும். இது மேக்ஸிமம் இந்த சாமிக்கு அதுக்கு நிறைய பேர் கேட்பாங்க அந்த மாதிரி வேணும் அப்படின்னு சொல்லி. இது ஒன் நைன்ட்டி ஃபைவ் தான் போட்டு தரேன். இங்கே பாருங்க, அடுத்தது பாருங்க,
நூற்றி அறுநூறுவா.
நீங்கள் எந்த ஊருக்கா?
இந்தா இது பாருங்க, இது சூப்பராக இருக்கும்.
பொள்ளாச்சி.
இது ஒரு ஒன் நைன்ட்டி ஃபைவ் தான். எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா தர ரேட் கொடுத்துட்ருக்கேன். இந்த இது பாருங்க, இது ஒரு சாஃப்ட் சில்க் பாருங்க, சூப்பராக இருக்கும். சின்ன ஜரி பார்டரு. இது வந்து ஒரிஜினல் ரேட் வந்து பார்த்தீங்கன்னா எயிட் ஃபிஃப்டி அந்த ரேஞ்ச் வரும். இது ஒரு ஒன் நைன்ட்டி ஃபைவ் போட்டு தரேன். எல்லாமே இப்போ டேமேஜுங்கிறது ஒரு பீஸ் இருந்தாலும் நான் ரீப்ளேஸ் பண்ணுறதா. நூற்றொண்ணூத்தஞ்சு ரூபா நூறுரூவாய்க்கு நான் சாரி கொடுத்தாலும் ஏதாவது மிஸ்டேக் இருந்தால் கண்டிப்பாக ரிப்பீட் வாங்கிக்குவேன். விற்க முடியும். இந்த இது பாருங்கம்மா, பியூர் கிரேப் கொடுக்குறோம் பாருங்க. யார் கொடுக்க முடியுமா? இன்னைக்கு வந்து சாதாரண நம்ம சாப்பிட்ற கிரேப் இந்த ரேட்டு கிடைக்காது, ஒன் நைன்ட்டி ஃபைவ் கிடைக்காது.
பல்லு
ஆனால் அந்த அளவுக்கு வந்து பியூர் கிரேப் உங்களுக்கு நான் கொடுக்குறேங்க.
இதெல்லாம் ஐநூற்றம்பது.
பாருங்க, ப்ளவுஸ் பாருங்க எவ்வளோ அழகா இருக்குன்னு. இது சாரி ஃபுல்லாக இந்த டிசைன் வந்துடும்.
அது வேறு எடுத்துடு.
இது பாருங்க, முந்தானி பாருங்க எவ்வளோ அழகான ஒரு கான்ட்ராஸ்ட் முந்தானி கொடுத்துருக்காங்க. செம்ம சூப்பரான ஒரு கலெக்ஷனு. இது வேணா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் கிளாஸ் ஒரு கலர் காம்பினேஷன் தான் போட்டுட்டு இருக்கோம். இங்கே பாருங்க, ஒன் நைன்ட்டி ஃபைவ் யாராவது நம்ப முடியுமா முதல்ல? இங்கே பாருங்க எப்படி இருக்கு பாருங்க, பியூர் கிரேப்பில் ஆறு அழகான ஒரு டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க.
இது என்னது? இது ஐநூறு இல்லை, இது கட்டுறது அது கட்டுறது அது காட்டன் கட்டுறது.
அழகு அழகு அழகுன்னா நம்மள மாதிரி ஒரு அழகு சாரி யாருமே கொடுக்க முடியாது. அது இந்த ரேட்டுக்கு வந்து சான்ஸே இல்லைம்மா. ரொம்ப சூப்பரான ஒரு கலெக்ஷனு.
அது கெஞ்சி లేదు.
வெறும் ஒன் நைன்ட்டி ஃபைவ் அந்த ரேஞ்ச் கொடுத்துட்ருக்கோம்.
வேற கஞ்சி వేయాల్సింది లేదు, அதுல
செம அழகாக இருக்கும் கலெக்ஷன்ஸ் எல்லாமே. இங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு, செம பியூட்டிஃபுல்லான ஒரு கலெக்ஷனே சொல்லலாம்.
கஞ்சி போட தேவையில்ல.
இந்தா இது பாருங்க, பியூர் பத்திக் பிரிண்ட்டு.
தெரியல அந்த அந்த மாதிரி.
இந்தா எப்படி இருக்கு பாருங்க, ஃபேண்டாஸ்டிக்காக இருக்கும் பத்திக்கு. இது ரொம்ப சூப்பராக இருக்கும் கலெக்ஷனு.
ఇది ఎలాంటి ఇది
இது வேணாலும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்காங்க. எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா வெறும் ஒன் நைன்ட்டி ஃபைவ் தான் போட்டு தரேன்.
அது இன்னொன்னு பார்த்தோம்ல ஃபர்ஸ்ட்
இந்த அடுத்தது பாருங்க, இது ஒரு பாருங்க அழகான ஒரு ஜார்ஜெட்டு.
இல்ல இல்ல அது இல்ல, இது அந்த கோல்டன் லைன்
இந்த அங்கே பாருங்க, அழகான ஒரு ஜார்ஜெட்டில் இந்தா அருமையான ஒரு டிசைனு, சூப்பரான ஒரு கலெக்ஷன். கண்டிப்பாக மிஸ் பண்ணிட வேண்டாம்.
இதுல சொன்னோம், இதுல சொன்னோம், இதுல
இது வந்து பார்த்தீங்கன்னா ஒன் நைன்ட்டி ஃபைவ் அந்த ரேஞ்ச் போட்டு தரேன். எது எது வேணுமோ அதை யோசிக்காம டக்கு டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் வச்சு டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க.
ரெண்டுமே ஆஃபர் தானே, கிடைக்காதுல்ல இந்த ரேட்டுக்கு.
இப்போ அடுத்தது பாருங்க, இந்தா இது ஒன்று பாருங்க, இது ரொம்ப சூப்பராக இருக்கும் கலெக்ஷனு. இது பாருங்க, ஃபேண்டாஸ்டிக்கான ஒரு டிசைனு, அழகான ஒரு பியூர் எல்லோ கிரேப்பில் ஃபுல் பாந்தினி டிசைன் கொடுத்துருக்காங்க. இது வந்து உங்கள் ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ஒன் நைன்ட்டி ஃபைவ் அந்த ரேஞ்ச் வரும். இப்போ அடுத்தது பாருங்க, சுங்குடி டிசைன் மாதிரி ஸ்டைலில் ஒரு சூப்பரான ஒரு கலெக்ஷனு.
இந்த ஃபர்ஸ்ட் பார்த்தது வேண்டாமா?
எப்படி இருக்கு பாருங்க, செம கிளாஸ் டிசைன் இது. ஃபேண்டாஸ்டிக்கான ஒரு சாஃப்ட் மெட்டீரியலு வித் ப்ளவுஸோட. இது ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ஒன் நைன்ட்டி ஃபைவ். எல்லாமே இப்போ நான் போடுறது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒன் நைன்ட்டி ஃபைவ் தான் போட்டுட்ருக்கேன்.
இது என்ன சார்?
வேணுங்கிற டக்குன்னு ஸ்க்ரீன் ஷாட் வச்சு டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்காங்க. வித் ப்ளவுஸோட ஒரு சூப்பரான ஒரு ஜார்ஜெட் மெட்டீரியல் இது. இங்கே பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. ஃபுல்லாமே உங்களுக்கு வந்து ஜார்ஜெட்டில் ஃப்ளவர் டிசைனில் ஒரு அழகான பார்டர் போட்டுருக்குது. இது ரொம்ப சூப்பராக இருக்கும் கலெக்ஷனு.
இது என்ன
இந்த இது ஒன்று பாருங்க,
நல்லா இருக்கும், இங்கிலீஷ் கலர்
டசல்ஸ். இங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு. டீச்சர்ஸ் காட்டன் இது. செம சூப்பரான ஒரு கலெக்ஷன். இங்கே பாருங்க எப்படி பியூட்டிஃபுல்லாக இருக்கு பாருங்க. எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒன் நைன்ட்டி ஃபைவ் அந்த ரேஞ்சுமா. சான்ஸே இல்லை. எது வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் புக். எல்லாமே வித் ப்ளவுஸோடு இருக்குது.
எங்க மம்மிக்கு இதெல்லாம் பிடிக்கலையாமா?
அதுதான் ஸ்பெஷல் நம்மளோட இது.
இதெல்லாம்
இதை பாருங்க, பாருங்க எப்படி இருக்குன்னு, என்ன அழகான டிசைன் பாருங்க, எவ்வளோ க்யூட்டான டிசைன் பாருங்க.
கட்டை விட இதுதான்
இது பா ப்ளவுஸு, இது சாரீ.
ஏமா இதுக்கு அதிக பட்டை வித்தியாசம் தெரியுதுமா?
என்ன கலர் காம்பினேஷன் பாருங்க, எவ்வளோ அழகாக இருக்குன்னு.
தெரியுது பட்டை
எல்லாமே ஒன் நைன்ட்டி ஃபைவ் அந்த ரேஞ்சு தான். இந்த இது ஒன்று பாருங்க, ஸ்பார்க்கிள்.
இது
நாங்கள் ஸ்பார்க்கிளோடு இருக்குது. பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குது. எது வேணாலும் யோசிக்காதீங்க, டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க.
உங்களுக்கு தனியாக யூடியூப் சேனல் இருக்கா?
ரொம்ப சூப்பராக இருக்கும் கலெக்ஷனு.
சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
பாருங்க எப்படி இருக்குன்னு, அருமையான ஒரு எல்லோ கலரு, பியூட்டிஃபுல்லான ஒரு கலெக்ஷன்னு சொல்லலாம்.
உங்களுக்கு நான் போடுற டெய்லி வீடியோ போடுறது உங்களுக்கு வரும்.
ரொம்ப சூப்பராக இருக்கும். வெறும் ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ஒன் நைன்ட்டி ஃபைவ் அந்த ரேஞ்ச் தான் வரும்.
இது பட்டன் சொல்லியாது.
இந்த இது பாருங்க சுங்குடி
இல்ல இந்த துணியில குடுறேன், துணி வித்தியாசம்.
அந்த துணினா இப்போ நான் இப்போ ஒரு மாடல் காட்டினல, அந்த மாதிரி ஃபர்ஸ்ட் நீங்கள் பார்த்தீங்களா மூணு அது வரும்.
பாருங்க, எல்லாமே சுங்குடி டிசைனில் ஒரு சூப்பர் சூப்பர் கலெக்ஷன்ஸ் எல்லாமே. அங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு, பியூர் பாந்தினியில் கொடுத்துருக்கோம். எல்லாமே நூற்றி தொண்ணூத்தஞ்சு ரூபா அந்த ரேஞ்ச் தான் வரும்.
இதுலயே இன்னொன்று இருக்கு பாருக்கா, இப்படி இப்படி லைன்ஸ் இது போட்ட மாதிரி
நாங்கள் இது ஒரு பீஸ் மட்டும் தான் இருக்குது ப்ரோசாவில். இது அதே ரேட்டு போட்டு தரேன். இது பாருங்க, இது பியூர் ப்ரோசா. இது
இது இது பட்டன் அசல் அது இது போதும், இதே போதும்டா.
அந்த காலம் அனிதா பிடிச்சிருந்தா
இது ஒன்று பாருங்கம்மா எவ்வளோ அழகாக இருக்குன்னு, சூப்பரான ஒரு கலெக்ஷன்.
டிஃப்ரெண்டா கலர்
இது ப்ரோசா தான், ஃபுல் ப்ரோசா தான். ஒன் நைன்ட்டி ஃபைவ் அந்த ரேஞ்ச் தான் வரும்.
போதும், பில்லு போட்டு போதும்.
இந்த அடுத்தது பாருங்க, சூப்பரான ஒரு டிசைன்ஸு, எல்லோ கலரு.
இது வேண்டாமா?
இங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு.
அது வேண்டாம் துணி, அது அது அதுதான் நல்லா.
இந்தா சூப்பரான ஒரு பேட்டர்ன் பாருங்க, அருமையான ஒரு எல்லோ கலருக்கு ஒரு அழகான சின்ன சின்ன ஃப்ளவர் டிசைன் கொடுத்துருக்காங்க. இது வந்து ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ஒன் நைன்ட்டி ஃபைவ் அந்த ரேஞ்ச் தான் வரும்.
இல்லைன்னா இந்த மாதிரி இது பட்டு சுதே மாமி, இது இது ரெண்டுமே
அடுத்தது பாருங்க, இது ஒரு லாவெண்டர் கலரு.
அது ஒண்ணுதான்.
இந்த அதுல இனி கலெக்ஷன் இருக்கா?
அது பாக்ஸ் விட்டு வெளியே எடுத்து போட்டிருக்கீங்க, வேணுமாங்களாமா?
இது ஒரு ஸ்டைல் பாருங்க, சூப்பராக குட்டி குட்டி பூ போட்டு ஒரு அழகான ஒரு டிசைன் கொடுத்துருக்காங்க. இது நல்லா கொள்ளு கொள்ளுன்னு இருக்கும் மெட்டீரியல். இதுவும் பார்த்தீங்கன்னா ஒன் நைன்டி ஃபைவ் அந்த ரேஞ்ச் தான் வரும்.
என்ன இது பிளவுஸ் நான் இதே கலர் இந்த எத்திந்தி தான்.
அடுத்தது பாருங்க, நீங்கள் ஒன் நைன்டி ஃபைவ்க்கு வந்து வாய்ப்பே இல்லை. எல்லாமே சூப்பர் சூப்பர் கலெக்ஷன்ஸ் எல்லாமே இன்றைக்கி போடுறது எல்லாமே.
మొత్తం ఎత్తిందిమా నానెందు దాని చెప్పేదాన్ని.
இந்த அங்கே பாருங்க, இது ஒன் நைன்டி ஃபைவ் தான்.
அதான் குட்டி பார்டர்.
பியூர் ஜார்ஜெட்டில் கொடுத்துருக்கோம். செம்ம சூப்பராக இருக்கும் கலெக்ஷனு. இது ஒன் நைன்டி ஃபைவ் சாரி தான். இது வேணாலும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க.
இது ப்ளவுஸு,
அடுத்தது பாருங்க, ஒரு அழகான ஒரு ஒயிட் கலரு
இது பல்லு. சாரி
என்ன ஷார்ட்ல போட்டது இருக்கு.
నసలేదేమా నసలేదు ఇక్కడేనా మీరు తెత్తి కదా నాకు ఈ కలర్ వద్దు నా దగ్గర ఉంది.
பாருங்க, ஒயிட் அப்படி சூப்பராக இருக்குது. இன்னும் இருக்கா காணா? அப்படி ஃபேண்டாஸ்டிக்கான ஒரு அழகான ஒரு டிசைனில் ஒயிட்டில் முந்தானி. இது பாடி ஃபுல்லாமே இந்த டிசைன்ஸ் வரும். இது ரொம்ப சூப்பராக இருக்கும் வித் ப்ளவுஸோடமா.
తెలుగు ఎత్తి కదా ఏదైనా నాలంచి
இது ரொம்ப நல்ல ஒரு அழகான டிசைன் தான். இது உங்களுக்கு ஒன் நைன்டி ஃபைவ் தான் வரும். இது பாருங்க, இம்போர்ட்டட் கிரேப்பு.
అది మున్నూరు రూపాయలు దాని ఎత్తి కంటది.
என்ன சரிம்மா,
நூற்றி நம்பர்
பியூர் கிரேப். இது பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க.
பார்டர் பிரிச்சு இதுதானே, தானே.
పెట్టండి
சூப்பரான ஒரு கலெக்ஷனு. இது வேணாலும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்காங்க. எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா வெறும் ஒன் நைன்டி ஃபைவ் தான் கொடுத்துட்ருக்கோம்.
అది నాకు తెచ్చింది
சான்ஸே இல்லை. இங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு.
నసండి అది
ஹை கிளாஸ் டிசைனில் ஹை கிளாஸ் கலெக்ஷன்ஸ் தான் கொடுத்துட்ருக்கோம். ஆடி வந்தால் அந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் வந்து யாராலையும் கொடுக்க முடியாது இந்த ரேட்டுக்கு.
இது ஐநூத்தி இது ஷிப்பிங் இருக்கா?
ஆடிக்கே தர ரேட்டு த்ரீ நைன்டி ஃபைவ்.
ஷார்ட்ல போட்டது
சூப்பரான ஒரு கலெக்ஷனு, அருமையான ஒரு டிசைன், சான்ஸே இல்லை.
ఎత్తియండి.
எல்லாம் கிரேப் முதற்கொண்டு நான் கொடுத்துட்ருக்கேன்.
అది మున్నూరు రూపాయలు.
இல்லைண்ணா, ஷிப்பிங் இருக்கா?
ஷிப்பிங் ஐம்பது ரூபா.
ஐம்பது ரூபா. இந்தா கூகுள் பே நம்பர் கேட்குறாங்க.
இந்தா இங்கே பாருங்க எப்படி இருக்கு பாருங்க,
அப்படியே ஷிப்பிங்
ఏ
ஸ்பார்க்கிள் அதுலேயே.
ஐம்பது ரூபா
మీదొద్దనా
இது ஒன் நைன்டி ஃபைவ் போட்டு தரேன்.
போட்டுருக்கான்னு சொல்லு.
இது வேணா ஸ்க்ரீன்ஷாட் புக் பண்ணிக்கோங்க. எல்லாமே போட்டு தரமா. நீங்கள் எது வேணாலும் நீங்கள் வந்து புக் பண்ணிக்கலாம்.
నాకు
இது ஒன்று பாருங்க, சாண்டல். அதாவது கொஞ்சம் பெரியவங்க அந்த மாதிரி யாருக்காவது வேணும் அப்படின்னா கண்டிப்பாக இதை புக் பண்ணிக்கோங்க. அது சூப்பராக இருக்கும் மெட்டீரியல், கொழு கொழுன்னு இருக்கும். பெரியவங்களுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் அமைதியாக ரொம்ப சாஃப்டாகவும் மெட்டீரியல் இருக்கும். இது ரொம்ப சூப்பரான ஒரு குவாலிட்டி. இது ஒரு ஒன் நைன்டி ஃபைவ் தான் போட்டு தரேன்.
పట్టుకునే అల్లదా
Plain blouse.
இது பாருங்க, அதுலேயே பாருங்க ஆரஞ்சு கலரு.
என்ன துருக்கடிக்க மாட்டா மெஷின்ல கொடுத்தா
ஆ ஒன்றும் ஆகாதுமா, அதுதான் மல்மல் வாங்குறது. பியூர் காட்டன்ல ஹெவி குவாலிட்டி இது. இந்தா எப்படி இருக்கு பாருங்க, பியூர் ஆரஞ்சு, ஒரு அழகான ஃப்ளவர் டிசைன்ஸில் இது ரொம்ப சூப்பராக இருக்கும்.
மல் மல்ல வேற இருந்தா எடுங்க.
இது பியூர் மல்மல்.
மல்மல்ல வேற
இது ஒன்று பாருங்கம்மா, அதுலேயே பவுடர் கிரேப்பு
பாப்பா, மல் மல்ல வேற
பாருங்க, அழகான ஒரு டிசைன், பியூர் ஒரு பிங்க் கலரில் கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகாக இருக்கும், பியூட்டிஃபுல்லாக இருக்கும் கலெக்ஷனு. இது வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்காங்க. இது ரொம்ப சூப்பரான ஒரு கலெக்ஷன் தான். எல்லாமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒன் நைன்டி ஃபைவ் அந்த ரேஞ்சில் போட்டுட்ருக்கோம்.
மல்மல் இருந்தால் கொஞ்சம் எடுத்து
இந்த இது ஒன்று இருக்கு பாருங்க,
ஜென்னாக்கா மல்மல்.
எப்படி சூப்பரான ஒரு காட்டன் பாருங்க, எப்படி இருக்கு பாருங்க, ஃபேண்டாஸ்டிக்கான ஒரு டிசைனு. இது ரேட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெறும் ஒன் நைன்டி ஃபைவ் தான் போட்டிருக்கேன்.
அல்லதான் உண்டு.
எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே ஆஃபர் மேலே ஆஃபர் போட்டுட்ருக்கோம். எது வேணுமோ யோசிக்காம ஸ்க்ரீன்ஷாட் புக் பண்ணிக்கோங்க. இந்த இது ஒரு ஒன் நைன்டி ஃபைவ் பாருங்க,
ఇప్పుడు ఎత్తికి அவ்வளோதானா?
இந்தா சூப்பராக இருக்கும் பாருங்க, ஒன் நைன்டி ஃபைவ்.
எடுத்ததானா?
எல்லாமே ஒன் நைன்டி ஃபைவ் தாமா. எல்லாமே சாஃப்ட் மெட்டீரியல் வித் ப்ளவுஸோட கொடுத்துட்ருக்கோம். இன்றைக்கி எல்லாமே கலெக்ஷன்ஸ் போட்டு முடிச்சுட்டு ஒன் நைன்டி ஃபைவ் எல்லாமே. இதில் எந்த சேரீ வேணுமோ சீக்கிரம் புக் பண்ணிக்கோங்க. டைம் இல்லை, டைம் போயிட்டே இருக்குது. எவ்வளோ சீக்கிரம் புக் பண்ணிக்கோ அந்தளவுக்கு சீக்கிரம் புக் புக் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு கலெக்ஷன்ஸ்லாம் பார்த்து முடிச்சாச்சு. நெக்ஸ்ட் வேறு கலெக்ஷனோட கண்டிப்பாக உங்களை மீட் பண்ணுறேன். அடுத்தது இன்னும் டூ ஹவர்ஸ் கழிச்சு வேறு இன்னொரு ஆஃபர் வீடியோ இருந்துச்சுன்னா கண்டிப்பாக உங்களுக்காக போடுறேன். ஓகே, இன்னைக்கு கலெக்ஷன்ஸ் போட்டு முடிச்சாச்சு. நெக்ஸ்ட் கண்டிப்பாக வேறு கலெக்ஷனோட கண்டிப்பாக உங்களை வந்து மீட் பண்ணுறேன். ஓகே.